வணக்கம். தமிழன் செய்திகள். குன்னத்தூரில் உள்ள அருள்மலை ஆண்டவர் திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழா நடைபெற்றது. குன்னத்தூர் அருகில் உள்ள அருள்மலை ஆண்டவர் திருக்கோவிலில் இன்று காலை முதல் சிறப்பான பூஜைகள் நடைபெற்று மாலை நான்கு மணியளவில் சூரசம்ஹார விழா நீண்ட நாட்களுக்கு பிறகு நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அரோகரா என்ற கோஷத்துடன் சூரசம்ஹார விழாவினை கண்டுகளித்தனர். பின்னர் முருகப்பெருமானின் அருளை பெற்று வந்தனர். மதுரையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கிய இ பட்டா இடத்தினை வருவாய்த்துறை ஆதிதிராவிட நலத்துறையும் அளவீடு செய்து கொடுக்காததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். மதுரையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மாவட்ட செயலாளர் காளிமுத்து, திருப்பரங்குன்றம் வட்டம் பெருங்குடி கிராமம் அம்பேத்கர் நகர், முனியப்பன் நகர், சங்கை கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நூற்று எழுபத்தி எட்டு பேருக்கு இ பட்டா அரசு வழங்கியது என்றும், இந்த இடத்தினை வருவாய்த்துறையும் ஆதிதிராவிட நலத்துறையும் இதுவரை அளவீடு செய்து கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும், எனவே இடத்தினை அளவீடு செய்து கொடுக்காமல் எவ்வாறு வீடு கட்டுவது என்று மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளோம் என கூறினார். தாம்பரத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ஐம்பதாவது வார்டு மக்களுக்கான சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ஐம்பதாவது வார்டு மக்களுக்கான சிறப்பு கூட்டம் மாமன்ற உறுப்பினரும் மாமக மாநில துணை பொதுச் செயலாளருமான தாம்பரம் யாகூப் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அரசு அலுவலர் அருணாச்சலம், மாமக நிர்வாகிகள், திராவிட கழக மாவட்ட தலைவர் முத்தையன் மற்றும் ஐம்பதாவது வார்டு பகுதியில் உள்ள மக்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். மேலும் எங்கள் பகுதி மாமன்ற உறுப்பினரிடம் நியாயமான கோரிக்கைகளை முறையிட்டால் உடனடி நடவடிக்கை எடுத்து நிவர்த்தி செய்வதாகவும் அவருக்கு எங்களது நன்றியை தெரிவிப்பதாகவும் கூறினார். காட்டுமன்னார் கோயில் அருகே குளக்குடி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் கலந்து கொண்டார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே குளக்குடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு பொதுமக்கள் கொண்டு வரும் கோரிக்கை மனுக்களை பார்வையிட்டார். இதில் கல்விக் குழும உறுப்பினர்கள் ராஜாராமன், மணவாளன், சரவணன், லட்சுமிகாந்தன், பிரபு, பழனிசாமி, கஸ்பவாலா, பாலமுருகன், வேலு, சக்திவேல், ரஜினிகாந்த், சிவலோகநாதன், பாஸ்கர், முமின், ராமகிருஷ்ணன், ஸ்டாலின், மணிவேல், பழனிவேல், பாலசுந்தர், சங்கர், பாலு, பழனியம்மாள், திராவிட செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சென்னை பல்லாவரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் ரதிகிருஷ்ணா அகாடமி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா நடைபெற்றது. சென்னை பல்லாவரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் ரதிகிருஷ்ணா அகாடமி இருபத்தைந்தாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் சென்னையை சேர்ந்த ஜோனேஸ்வரன் என்ற சிறுவன் இரண்டு அரை நிமிடத்தில் இருபது வெவ்வேறு ரூபிக்ஸ் கியூப்களை கொண்டு இருபது இந்திய தேசிய கொடிகளை ஏகபாத சிரசான செய்து புதிய உலக சாதனை படைத்துள்ளார். இந்த உலக சாதனைக்கு பயிற்சியாளர் அறிவாளர் ஐஸ்வர்யா மற்றும் ரதிகிருஷ்ணா அகாடமியின் உரிமையாளர் அறிவர் பாரதி ராமகிருஷ்ணன் பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளந்தென்றல் மற்றும் இலக்கியா ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். இதனை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் மின்னணுவியல் அமைப்பு மற்றும் உற்பத்திக்கான சிறப்பு மையம் மற்றும் மின்னணுவியல் வடிவமைப்பு தானியங்கி கருவிகள் சிறப்பு மையம் திறப்பு விழா நடைபெற்றது. மதுரை தியாகராஜ நகர் பொறியியல் கல்லூரியில் மின்னணுவியல் அமைப்பு மற்றும் உற்பத்தியாளர்கள் சிறப்பு மையம் மற்றும் மின்னணுவியல் வடிவமைப்பு தானியங்கி கருவிகள் சிறப்பு மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மதுரை திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள தியாகராஜர் பொறியியல் கல்லூரி தலைவர் ஹரி தியாகராஜன் மற்றும் கல்லூரி முதல்வர் அசோக்குமார் ஆகியோர் தலைமையில் மின்னணுவியல் அமைப்பு மற்றும் உற்பத்திக்கான சிறப்பு மையமும் மற்றும் மின்னணுவியல் வடிவமைப்பு தானியங்கி கருவிகள் சிறப்பு மையத்தின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் துறை சேவைகள் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜர் திறந்து வைத்தார். இவ்விழாவில் ஐசிடி அகாடமி தலைவர் செரிஹான் பே மற்றும் சிஐஐ தலைவர் அஸ்வின் தேசாய் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை விமான நிலையத்திற்கு வந்த துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பாஜக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவை பீளமேடு பகுதியில் உள்ள கொடிசியா அரங்கில் இந்திய துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டு விழா நடைபெறுகிறது. இதில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா, பாஜக மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம், முன்னாள் அதிமுக அமைச்சர் எஸ் பி வேலுமணி, முன்னாள் அதிமுக அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பொள்ளாச்சி ஜெயராமன், அம்மன் அர்ஜுனன், ஏ கே செல்வராஜ், சா Damodaran, P R G Arunkumar, V P Kandasamy உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடிகர் அஜித்குமார் சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடிகர் அஜித்குமார் இன்று காலை சுப்ரபாத சேவையில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் ரசிகர்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டு சென்றார். திருவண்ணாமலையில் தேசிய தன்னார்வ இரத்த தான தினம் முன்னிட்டு தன்னார்வலர்களுக்கு சான்றிதழ் வழங்கி உறுதிமொழி ஏற்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்ட அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் தன்னார்வ இரத்த தான தினம் கொண்டாடப்பட்டது. இதில் அறுபத்தி இரண்டு தன்னார்வ இரத்த தான முகாம்கள் மூலம் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு இரண்டு இரத்த அலகுகள் பெறப்பட்டன. மற்றும் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி மூலமாக ஐயாயிரத்து முன்னூற்று பதினெட்டு இரத்த அலகுகள் சேகரிக்கப்பட்டது. இந்த இரத்த தான முகாமில் ஒருங்கிணைப்பாளர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் மோகன்காந்தி முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் அவர்கள் கௌரவிக்கும் வகையில் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
பெரம்பலூரில் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் பாத யாத்திரை நடைபெற்றுள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் வரும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் தொண்டு நிறுவன தன்னார்வலர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாத யாத்திரை செல்லும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. மேலும் அக்டோபர் ஆறாம் தேதி முதன்மை பாரத் எனும் இணையத்தில் கட்டுரை போட்டிகள், ஊடக ரீல் போட்டிகள், வினாடி வினா போட்டிகள் இளைஞர்களுக்கான நடத்தப்படுகின்றது. இதன் மூலம் இன்றைய இளைய சமுதாயத்தை மது, போதை மற்றும் சமுதாய சீரழிவில் இருந்து பாதுகாக்க ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாக நடத்தப்படுகிறது என தெரிவித்தார். திருவண்ணாமலையில் ஆயிரம் பேர் பங்கேற்கும் தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி தொடங்கி வைப்பதாக மை பாரத் நேந்திராவின் மாவட்ட இளையோர் அலுவலர் நம்மள கிருஷ்ணா தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்ட my Bharat Kendra அலுவலகத்தில் மாவட்ட இளையோர் அலுவலர் நம்ம கிருஷ்ணா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவில் இரும்பு மனிதரும் தேசிய ஒற்றுமையின் நாயகனுமான சர்தார் வல்லபாய் படேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நினைவுகூரும் விதமாக இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் மற்றும் my Bharat அமைப்புடன் இணைந்து சர்தார் நூற்று ஐம்பது எனும் ஒற்றுமைக்கான அணிவகுப்பு மாநாடு தழுவிய அளவில் முன்னெடுக்க உள்ளதாகவும், இந்த வரலாற்று சிறப்புமிக்க முயற்சியினால் ஒரு பகுதியாக மாவட்டங்கள் தோறும் my Bharat கேந்திராக்கள் மூலம் ஏற்படும் செய்யப்பட்டுள்ளதாகவும், இவை திருவண்ணாமலை மாவட்டத்தில் வரும் முப்பத்தி ஒன்பதாம் தேதி இவை திருவண்ணாமலை மாவட்டத்தில் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி செங்கம் சாலையில் உள்ள தனியார் மருந்தியல் கல்லூரியில் தொடங்கி ரமணர் ஆசிரமம் வரை தேசிய ஒற்றுமை பாத யாத்திரை நடைபெறவுள்ளதாகவும் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகிய நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் காவேரிப்பட்டினம் நகர காங்கிரஸ் பொறுப்பாளர் ஸ்ரீராம் தலைமையில் இந்திய காங்கிரஸ் கட்சியில் இணையும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ரகு, முன்னாள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, ராஜகுமாரவேல், ஜேசு துரைராஜ், கிருஷ்ணகிரி கிராம கமிட்டி பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, சேலம் மண்டல ரயில்வே குழு உறுப்பினர் ரஹமதுல்லா, நகர தலைவர் லலித் ஆண்டனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த இணைப்பு விழாவில் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் அவர்களின் செயல்பாட்டால் காவேரிப்பட்டினம், நரிமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து மற்றும் மாற்றுக் கட்சிகளில் இருந்தும் விலகி கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டவர்களை பொன்னாடை போர்த்தி வரவேற்றதோடு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சாதனைகளை கிராமங்கள் தோறும் திண்ணை பிரச்சாரம் மூலமாக காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்திட முன்வர வேண்டும் என வலியுறுத்தினார். கடலூர் மாவட்டத்தின் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். கடலூர் மாவட்டம் தூக்கணம்பாக்கம் மற்றும் குண்டியமல்லூர் உள்ளிட்ட அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மத்திய உணவுப் பொருள் சேமிப்பு மற்றும் ஆராய்ச்சி மைய துணை இயக்குநர் பிரீத்தி தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்தனர். அப்போது கொள்முதலுக்காக வைக்கப்பட்டிருந்த நெல்லின் ஈரப்பதம் குறித்து விவசாயிகளிடம் கேட்டறிந்து மாதிரிகளை சேகரித்தனர்.
மதுரையில் மாமன்னர் மருதுபாண்டியர்களின் குருபூஜையை முன்னிட்டு அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மாமன்னர் மருதுபாண்டியர்களின் குருபூஜையை முன்னிட்டு மதுரை தெப்பக்குளத்தில் உள்ள அவர்களது திருவுருவ சிலைக்கு அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம் சார்பில் டாக்டர் சேதுராமன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் வி டி பாண்டியன், மாநில பொருளாளர் பி மணிவேல், மாநில தலைமை செயலாளர் எஸ் வேலுச்சாமி, மாவட்ட செயலாளர் பகவதி, மண்டல தலைவர் எஸ் எம் நாகராஜ் தேவர், வைகை பத்மநாபன், செல்வராஜ் பள்ளம், ஓதா தேவர், எஸ் ஆர் பாண்டியன், சாலை பிரபாகரன், பாண்டியன், அர்ஜுன், ராஜ்குமார், சேகர் மற்றும் மாநில மாவட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமான பேர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். ராசிபுரத்தில் இலசுகளுக்கு இணையாக உரிமை மேள இசைக்கு தகுந்தாற்போல் மாரியம்மன் திருவீதி உலா ஆடி அசத்திய இரண்டு வயது சிறுமியின் குத்தாட்டம் வைரலாகி வருகிறது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் தெருவில் இந்த திருவிழா இருபத்தி ஒன்பதாம் தேதி பூச்சாட்டுகளுடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் மேட்டுத்தெரு நண்பர்கள் குழு சார்பாக உரிமை இசை மேளதாளத்துடன் மாரியம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. இந்த திருவீதி உலாவில் இளைஞர்களும் பெண்களும் உரிமை இசைக்கு தகுந்தாற்போல் ஆடி அம்மனை அழைத்து வந்த நிலையில் ஒன்றரை வயது குழந்தை மானஸ்வி ரம்யமாக நடனமாடி அசத்தியது அனைவரின் கவனத்தை கவர்ந்தது. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் மாவட்ட காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் மாவட்ட காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விமலா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் கல்லூரி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியபடி பேரணியாக சென்றனர். முன்னதாக நாமக்கல் காவல் நிலைய உதவி காவல் ஆய்வாளர் சாந்தகுமார் கல்லூரி மாணவிகளுடன் உரையாடினார். அப்போது பேசியவர், மாணவிகள் அனைவரும் காவலன் செயலியை பதிவிறக்கம் செய்து வைக்க வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் உடனடியாக அதில் உதவி கேட்டால் காவல்துறையினர் உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்றும், எனவே காவல்துறையை முதலில் நம்ப வேண்டும் எனவும் தெரிவித்தார். கோவையை அடுத்த முதலிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் தென்னிந்திய ஜோதிட நலசங்கத்தின் மாநாடு நடைபெற்றது. கோவை அடுத்த முதலிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் தென்னிந்திய ஜோதிட நலசங்கத்தின் மாநாடு சங்கத்தின் சபைத் தலைவர் சமீல் முகரும் மற்றும் மாநில தலைவர் அண்ணாதுரை ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆலோசகர் லயன் செந்தில்குமார் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மதுரை ஆதீனம் ஸ்ரீமத் விஸ்வலிங்க தம்பிரான் சுவாமிகள், பிரபல நடிகர் ராதாரவி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மாநாட்டில் தென்னிந்திய ஜோதிடர்கள் நலசங்கத்தின் நிறுவனத் தலைவர் பிரசன்ன மணிகண்டன் தலைமையுரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஜோதிடர்களின் ஒற்றுமையே இந்த சங்கத்தின் பலன் என தெரிவித்த அவர், இந்த மாநாடு வெற்றி பெற உழைத்த சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார்.
சங்கராபுரம் அருகே அரசம்பட்டு கிராமத்தின் மனநலம் குன்றிய சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அரசம்பட்டு கிராமத்தை சேர்ந்த துரை என்கிற பாலகிருஷ்ணன் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த மனநலம் குன்றிய பதினைந்து வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த சிறுமியின் உறவினர்கள் உடனடியாக காவல் உதவி எண் நூறுக்கு தகவல் அளித்ததன் பேரில் தகவலை பெற்றுக்கொண்ட சங்கராபுரம் காவல்துறையினர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட துரை என்கிற பாலகிருஷ்ணன் மீது போக்சோ வழக்கின் கீழ் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சங்கராபுரம் அருகே பிரம்மகுண்டம் கிராமத்தில் கார் ஓட்டுநர் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து ஆறு பவுன் தங்க நகை மற்றும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பிரம்மகுண்டம் கிராமத்தில் மோகன், சுமதி என்கிற தம்பதியினர்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் மோகன் கார் ஓட்டுநராக வெளிநாட்டில் பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு மூன்று மகன்கள் உள்ள நிலையில் மூன்று பேரும் சென்னையில் பணியாற்றி வருகின்றனர். இதனிடையே மோகன் மனைவி சுமதி தனியாக வசித்து வந்த நிலையில் நேற்று முன்தினம் உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்பொழுது வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த ஆறு பவுன் நகை மற்றும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பணம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே அருகில் உள்ள வடபொன்பரப்பி காவல் நிலையத்தின் சுமதி அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விட்டு விட்டு மிக மந்தமான கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையானது பெரியகுளம் அதனை சுற்றியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான கும்பக்கரை, சிலம்பு, சோத்துப்பாறை உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் பெரியகுளம், வடுகப்பட்டி, ஏ புதுப்பட்டி, மேல்மங்கலம், தாமரைக்குளம், லட்சுமிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மிக கனமழை பெய்தது. ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் தற்போது வரை விட்டு விட்டு பெய்து வருகிறது. தேனியில் பட்டியலின இளைஞரை வெட்டி படுகொலை செய்த வழக்கில் இளைஞர்கள் ஆயுள் தண்டனை விதித்து தேனி மாவட்ட தீண்டாமை ஒழிப்பு சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி நிலை காவல் நிலையத்திற்கு எல்லைக்கு உட்பட்ட அமத்தன்பட்டி பகுதியில் குடிநீர் தொட்டி பகுதியை ஆக்கிரமித்து கூழ்பாண்டி என்பவர் பொட்டிக்கடை வைத்து வியாபாரம் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் குடிநீர் தொட்டி ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதை அதே பகுதியை சேர்ந்த பாலு என்பவர் அரசு அதிகாரிகளிடம் புகார் கொடுத்ததன் அடிப்படையில் ஆக்கிரமித்து செயல்பட்ட கடை அகற்றப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த கூழ்பாண்டியின் மகன் ஜான்சன் என்ற ஜாக்கி சான் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சாலையில் நடந்து சென்ற பாலுவை அரிவாளால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துள்ளார். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை முடிவுற்று ஜான்சன் என்ற ஜாக்கி சான் என்ற இளைஞர் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டு குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் அபராத தொகையை கட்டத் தவறினால் மேலும் ஒரு வருடகால கடுங்காவல் தண்டனை விதித்தும் நீதிபதி அனுராதா தீர்ப்பு வழங்கியுள்ளார்.
ஆன்லைன் போலி ஷேர் மார்க்கெட் மோசடிகளை பற்றிய புதிய விழிப்புணர்வு பாடலை சென்னை பெருநகர காவல்துறை வெளியிட்டுள்ளது. ஆன்லைன் வழியாக நடைபெறும் பல்வேறு நிதி மோசடிகளை தடுக்கவும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சென்னை பெருநகர காவலை தொடர்ந்து புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தற்போது online fake share market schemes மற்றும் இது குறித்து மக்களுக்கு எளிமையாக புரியும் விதத்தில் ஒரு புதிய விழிப்புணர்வு பாடல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த பாடலில் நடிகர் காளி வெங்கட் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். கானா குணா இந்த பாடலை பாடியுள்ளார். இந்த விழிப்புணர்வு பாடல் மூலம் போலியான ஷேர் மார்க்கெட் முதலீட்டு தளங்கள் காட்சிகள் அவை மக்களை எவ்வாறு ஏமாற்றி பணத்தை பறிக்கின்றன என்பதை காண்பித்து மக்கள் அதுபோன்ற ஆன்லைன் மோசடிகளில் சிக்காமல் இருக்க எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு சென்னை பெருநகர காவல்துறையினர் மற்றும் நடிகர்கள் அசோக் செல்வன் மற்றும் ரமேஷ் திலக் நடித்த ஓமை கடவுளை திரைப்பட காட்சிகளைப் போலவே ஒரு விழிப்புணர்வு விளம்பரமும் வெளியிடப்பட்டுள்ளது. கோவையில் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் தொண்ணூறாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு சமூக பணியில் ஈடுபட்டு வரும் தன்னார்வ பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கோயம்புத்தூர் மாவட்ட கிளை செஞ்சிலுவை சங்கம் சார்பாக இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் தொண்ணூறாவது ஆண்டு விழா கோயம்புத்தூர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. ஐஆர்சிஎஸ் கோவை மாவட்ட கிளையின் தலைவர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஐஆர்சிஎஸ் கோவை மாவட்ட கிளையின் துணைத் தலைவர் டாக்டர் பி எம் முரளி அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக இடிகரை ஆதித்யா சர்வதேச பள்ளியின் நிர்வாக அறங்காவலர் ஸ்ரீ விஜய் குணசேகரன் கலந்து கொண்டார். இதில் கௌரவ விருந்தினராக ரோட்டரி மாவட்ட ஆளுநர் செல்லா கே ராகவேந்திரன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். திருப்பூரில் துணை குடியரசுத் தலைவர் பதவியேற்ற பின்னர் முதல் முறையாக சிபி ராதாகிருஷ்ணன் சொந்த ஊரான திருப்பூர் வருகை தந்தார். திருப்பூர் சந்திராபுரத்தை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்ற பின் முதல் முறையாக சொந்த ஊரான திருப்பூருக்கு வருகை தந்தார். பின்னர் திருப்பூரில் உள்ள திருப்பூர் குமரன் நினைவிடத்தில் குமரன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அப்போது அவருக்கு பாஜக கட்சியினர்கள் மற்றும் பொதுமக்கள் தேசிய கொடியேந்தி வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அவர் திருப்பூர் மாநகராட்சி அருகே உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்தார். அவரது வருகையை ஒட்டி திருப்பூர் மாநகரில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கிருஷ்ணகிரி அருகே ஒற்றை காட்டு யானை தாக்கியதில் விவசாயி உயிரிழந்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை வனப்பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. இந்த காட்டு யானைகள் மூன்று ஆண்டுகளாக மகாராஜா கடை வனப்பகுதியில் ஒட்டியுள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் புகுந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் நேற்று இரவு மகாராஜா கடை அடுத்த நாரளப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த விவசாயி வேணுகோபால் என்பவர் கிராமத்தின் அருகே உள்ள அவருடைய தோட்டத்திற்கு காவலுக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த காட்டு யானை அவற்றை தாக்கியதால் வேணுகோபால் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் தருமபுரி மண்டலத்தின் நாற்பத்தி ஆறாவது கனரா வங்கி கிளை ஜோலார்பேட்டை சங்கரங்குளம் பகுதியில் மண்டல தலைவர் பி பி ராவ் தலைமையில் திறக்கப்பட்டது.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் தர்மபுரி மண்டலத்தின் நாற்பத்தி ஆறாவது கனரா வங்கி கிளை ஜோலார்பேட்டை சக்கரா கும்பத்தில் மண்டல தலைவர் ராவ் அவர்களின் தலைமையிலும் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் ராஜன் அவர்களின் முன்னிலையிலும் ரிப்பன் வெட்டி குத்தவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இதில் சீனியர் மேனேஜர் நீலமணிகண்டன் அனைவரையும் வரவேற்றார். ஜோலார்பேட்டை கிளை மேலாளர் கோபால்ராஜ் நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் மாவட்ட கிளை மேலாளர்கள் ஜெயதேவ கிருஷ்ணன் ஆனந்தன், குருபிரசாத் திவாகர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இரண்டாம் கட்டமாக பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் முன்பு தூய்மை காவலர்களின் மாத மாதாந்திர ஊதியத்தை ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி ஊராட்சி மூலம் அந்த ஊதியத்தை வழங்கிட வேண்டும் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையில் பணியாற்றும் வட்டார மற்றும் மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களின் பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு வட்டார மாவட்ட அளவில் பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாம் கட்டமாக ஒரு நாள் த தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் என தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். சிவகங்கையில் கொலை செய்யப்பட்ட பாஜக பிரமுகர் உறவினர்கள் குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய கோரி இரண்டாவது நாளாக திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பொன்னகரில் நேற்று முன்தினம் பாஜக பிரமுகர்கள் பொறியாளர் பழனியப்பன் கொலை செய்யப்பட்ட வழக்கில் சந்தேகத்தின் பெயரில் ஆறு பேரை காவல்துறையினர் பிடித்து விசாரித்து வரும் நிலையில் அவரது உறவினர்கள் இன்று இரண்டாம் நாளாக திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து வேறு பாதைகளில் மாற்றிவிடப்பட்டது. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஒருநாள் தற்செயல் விடுப்பு எடுத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நெல்லை வண்ணாரப்பேட்டை செல்லப்பாண்டியன் சிலை அருகே தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்கள் கூட்டமைப்பின் பதினாறாவது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி ஊராட்சி மூலம் ஊதியத்தை வழங்கிட வேண்டும் எனவும் மற்றும் கிராம ஊராட்சியில் பணிபுரிந்து வரும் கணினி உதவியாளர்களுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கி பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். கோவை மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், நேற்று துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கும் முன்பு இரண்டு நபர்கள் வேகமாக இருசக்கர வாகனத்தில் பயணித்துள்ளார் என்றும், எனவே இந்த சம்பவத்தை கண்டித்து இன்று மாலை சிவானந்தா காலனி பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது எனவும் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். வெங்காடு ஊராட்சி ரேஷன் கடை அருகில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளை உலகநாதன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சி நடைபெற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு ஒன்றிய சேர்மேன் கருணாநிதி சான்றிதழ்களை வழங்கினார். இதில் வெங்காடு ஊராட்சி சார்பாக ஸ்ரீபெரும்புதூரில் இருந்து வெங்காடு, இரும்பேடு, மேட்டுக்குளத்தூர், கருணாகரசேரி, சோமங்கலம் வழியாக தாம்பரத்திற்கு பேருந்து விடக்கோரி மனு கொடுத்தனர். இதில் மாவட்ட கவுன்சிலர் பால்ராஜி, தாசில்தார் வசந்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்துகணபதி, ஒன்றிய கவுன்சிலர் மல்லிகா ரவிச்சந்திரன், வெங்காடு ஏரி பாசன தலைவர் உலகநாதன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் சிறுபுழுவப்பட்டி மம்மன் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி செல்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருப்பூர் ஸ்ரீ வலம்புரி செல்வசித்தி விநாயகர் ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவத்தில் முருகப்பெருமானின் தாய் தந்தை சிவபெருமான் பார்வதியாக ராமு தமிழ்ச்செல்வி குடும்பத்தார்களும், வள்ளியின் தாய் தந்தையாராக சரவணகுமார் சரண்யா குடும்பத்தார்களும், தெய்வானையின் தாய் தந்தையராக சதீஷ் ஜீவா குடும்பத்தார்களும் கலந்து கொண்டனர். மற்றும் கோவில் கமிட்டியினர் ஆறுமுகம், சிரோன், மணி, தேவராஜ், ரமேஷ் பாபு, செல்வராஜ், பாலகிருஷ்ணன், பூபதி, முருகேஷ், குமார், ராஜ் பிரதாப், பாலகுமார் மற்றும் ஊர் கவுன்சிலர்கள் தங்கராஜ் அவர்களும் மற்றும் ஊர் பொதுமக்கள் பக்த கோடிகள் அனைவரும் முருகன் வள்ளி தெய்வானை திருமணத்தை காண பெருந்திரளாக வந்திருந்தனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி ஊராட்சி மூலம் ஊதியத்தை வழங்கிட வேண்டும் எனவும், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நீக்குபவர்களின் பணிக்காலத்தினை கருத்தில் கொண்டு சிறப்பு காலை ஆகும் வரை ஊதியம் ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக கோஷங்களை எழுப்பி போராட்டம் நடத்தினர். திருப்பூர் நான்காவது மண்டலம் ஐம்பத்தி ஐந்தாவது வார்டு வினோபா நகர் பிள்ளையார் கோவில் திருமண மண்டபத்தில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் நான்காவது மண்டலம் ஐம்பத்தி ஐந்தாவது வார்டு வினோபா நகர் பிள்ளையார் கோவில் திருமண மண்டபத்தில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் தங்களது வார்டுகளில் தேவையான தார் சாலை வசதி, குடிநீர் வசதி, மழைநீர் வடிகால் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து தருமாறும் அவர்கள் கோரிக்கை வைத்தனர். இந்த நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர் ஆனந்தி தம்பி சுப்பிரமணியம், உதவி பொறியாளர் சூரியன், பில் கலெக்டர் சுந்தரராஜன் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். மீன் சுருட்டியில் ஊழல் ஒழிப்பு குறித்தான ஓவியப் போட்டி நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள பாப்பக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள மத்திய பொதுத்துறை நிறுவனமான Power Grid Corporation of India Limited அரசு நிறுவனம் சார்பில் ஊழல் ஒழிப்பு குறித்தான ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் மீன் சுருட்டி அரசாண்கள் மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு ஊழல் ஒழிப்பு குறித்தான பல்வேறு ஓவியங்களை வரைந்து தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாப்பக்குடி அலுவலக உதவி பொறியாளர் மேலாளர் கலைச்செல்வி பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இதில் பள்ளி தலைமை ஆசிரியர், மாணவர்கள் மற்றும் பவர் கிரிட் நிறுவன அதிகாரிகள், ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டு ஊழல் ஒழிப்பு குறித்தான உறுதிமொழி ஏற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சீதாராமன் திரு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தின் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சீதாராமன் திரு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கடந்த ஆறு நாட்களாக பால், தயிர், சந்தனம், விபூதி, இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து மேலதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக சீர்வரிசை எடுத்து வரப்பட்டு நூற்றி எட்டு ஓம திரவியங்கள் கொண்டு யாக பூஜைகள் செய்து ஸ்ரீ முருகபெருமானுக்கு வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகரமன்ற உறுப்பினர் கண்மணி ஹரிகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். ஆலய குருக்கள் சுந்தரராஜன், தலைவர் கிரிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவையில் முருகப்பெருமான் அரக்கனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவையில் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா மற்றும் லட்சார்ச்சனை விழா நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆர் எஸ் புரம் பகுதி செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினருமான கார்த்திக் கே செல்வராஜ் மற்றும் நகரமைப்பு குழு தலைவர் மற்றும் காந்தி பார்க் பகுதி செயலாளருமான சந்தோஷ்குமார் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூரில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒருநாள் நற்செயல் விடுப்பு எடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூரில் தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒருநாள் தற்செயல் விடுப்பு எடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில துணை செயலாளர் வேலவன் தலைமையில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட கலந்து கொண்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் கோஷங்களை எழுப்பினர். மதுரையில் நடைபெற கலாமின் உலக சாதனை புத்தக நிகழ்வில் அபாக்கஸ் ஆசிரியர் சந்தியா தலைமையில் செங்கல்பட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மதுரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அலங்காநல்லூர் அரங்கத்தில் நடைபெற்ற உலக சாதனை விழாவில் சர்வதேச அறிவு கூடங்கள் மேம்பட்ட அபாகஸ் நிறுவனம் சார்பில் உலக சாதனை படை நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுடன் இக்குழு உலக சாதனை முயற்சியில் இறங்கி வெற்றிகரமாக கலாமின் உலக சாதனைகளால் அங்கீகரிக்கப்பட்டது. இதில் குறிப்பாக செங்கல்பட்டில் இருந்து அபாகஸ் ஆசிரியர் சந்தியா தனது மாணவ மாணவிகள் தன்னம்பிக்கையை வளர்க்கும் விதமாக சாதனையில் பங்கு கொள்ள செய்தார். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான ஆர் சதீஷ் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான ஆர் சதீஷ் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் செய்யும் எஸ் ஐ ஆர் முறை குறித்து அரசியல் கட்சியினர்களுக்கு விளக்கமாக தெரிவிக்கப்பட்டது. இதில் வெளியூரில் வேலைக்காக சென்று இருப்பவர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கும் அபாயம் உள்ளது. எனவே இதனை நடைமுறைப்படுத்தக்கூடாது என திமுக, அதிமுக, விசிக, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர்கள், அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தர்மபுரி ரமகா ஏரிக்கரையில் இந்திய அரசாங்கத்தின் தேசிய புள்ளியியல் துறையின் சார்பில் சிறப்பு தூய்மை இயக்கத்தின் ஸ்பெஷல் கேம்பெயின் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் நடைபெற்றது.
தர்மபுரி ரமாக்கா ஏரிக்கரையில் இந்திய அரசாங்கத்தின் தேசிய புள்ளியியல் துறையின் சார்பில் சிறப்பு தூய்மை இயக்கத்தின் ஸ்பெஷல் காம்பை ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் நடைபெற்றது. இதில் தருமபுரி துணை மண்டல தேசிய புள்ளியியல் அலுவலக அலுவலகத்தின் சார்பாக தர்மபுரி ரமாக்கல் ஏரியை தேர்ந்தெடுக்கப்பட்டு துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தர்மபுரி துணை மண்டல அலுவலகத்தின் தலைமை அதிகாரி மதிவாணன் மற்றும் துணை மண்டல அலுவலகத்தின் களப்பணியாளர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகரில் பட்டேல் சாலையில் உள்ள மத்திய சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தில் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். விருதுநகரில் பட்டேல் சாலையில் உள்ள மத்திய சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தில் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் நேரில் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார். ஆய்வில் சேமிப்பு கிடங்கில் வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்களின் அளவு மற்றும் தரம், இருப்பு குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர், ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் ஜனவரி மாதத்தில் நடைபெற்று முதல் பட்டியல் வெளியிடப்படுவது வழக்கமாகும் எனவும் தெரிவித்தார். சேலம் தனியார் ஹோட்டலில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் நலசங்கத்தின் செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. சேலம் தனியார் ஹோட்டலில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் நலசங்கத்தின் செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பால் உற்பத்தியாளர்களுக்கு தமிழக அரசு கொள்முதல் விலையை உயர்த்தி தருவது குறித்தும், உற்பத்தியாளர்கள் கால்நடைகளுக்கான தீவன செலவுகள் குறித்தும், கால்நடைகளுக்கு உண்டாகும் நோய்கள் கட்டுப்படுத்தி காப்பாற்றுவது குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் மாநில தலைவர் ராஜேந்திரன் பேசும்போது, எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளையும் அரசுக்கு எழுத்து மூலமாக வழங்கி உள்ளோம் என்றும், மேலும் ஊக்கத்தொகையும் வருவாய் இழப்பையும் பால் உற்பத்தியாளர்களுக்கு அரசுதான் வழங்க வேண்டும் என்றும் உறுதியுடன் தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் பலர் உடன் இருந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.